செல்வாய செல்வம் தருவாய் போற்றி.
பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி.
பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி.
உலகம் ஓப்புற வாழ்வருள் போற்றி.
உலகம் ஓப்புற வாழ்வருள் போற்றி.
உயிர்களின் பசிப்பிணி ஒழித்தருள் போற்றி.
உயிர்களின் பசிப்பிணி ஒழித்தருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
தாயே நின்னருள் தருவாய் போற்றி.
தாயே நின்னருள் தருவாய் போற்றி.
தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி.
தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி.
போற்றி என் அன்பு ஒளி விளக்கே போற்றி.
போற்றி என் அன்பு ஒளி விளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
பாயசத்தை இடித்து வைத்து பழத்தை பின்புறமாக சிறிது உரித்து வைத்து கையில் தீர்த்தம் எடுத்து மந்திரம் சொல்ல வேண்டும். ஓம் பிரம்மார்ப்பணம்.
ஓம் பிரம்மார்ப்பணம்.
பிரம்மஹவி.
பிரம்மஹவி.
பிரம்மாக்னௌ.
பிரம்மாக்னௌ.
பிரம்மணாகுதம்.
பிரம்மணாகுதம்.
பிரம்மைவ தேன கந்தவ்யம்.
பிரம்மைவ தேன கந்தவ்யம்.
பிரம்ம கர்ம சமாதினா.
பிரம்ம கர்ம சமாதினா.
நிவேத்திய பொருட்களை சுற்றி வலதுபுறமாக கீழே விட்டுவிட்டு நிவேத்தியத்தை நமது கை விரல்களால் எடுத்து அம்பிகை கூட்ட வேண்டும். ஓம் பிராணாய ஸ்வாஹா.
ஓம் பிராணாய ஸ்வாஹா.
ஓம் அபானாய ஸ்வாஹா.
ஓம் அபானாய ஸ்வாஹா.
ஓம் வியானாய ஸ்வாஹா.
ஓம் வியானாய ஸ்வாஹா.
ஓம் உதானாய ஸ்வாஹா.
ஓம் உதானாய ஸ்வாஹா.
ஓம் சமானாய ஸ்வாஹா.
ஓம் சமானாய ஸ்வாஹா.
ஓம் பிரம்மணே ஸ்வாஹா.
ஓம் பிரம்மணே ஸ்வாஹா.
எல்லாரும் கேட்டு கையெட்டி பாடலாம். கற்பூர நாயகியே கனகவல்லி.
கற்பூர நாயகியே கனகவல்லி.
காளி மகமாயி கருமாரி.